ஒரு ஆபத்தான நிலைமையில நிறைய மாவட்டங்கள் சிக்கி கொண்டிருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் ரொம்பவே ஒரு ஆபத்தான நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 10 மாவட்டங்கள் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய மாவட்டங்கள் அடுத்தடுத்து நமக்கு சிக்க போகுது. கனமழையினுடைய தீவிரம் ஒரு பக்கம் அதிகமா இருக்கு. மிக கனமழை எதிர்பார்க்கிறோம். 15 சென்டிமீட்டர்ல இருந்து 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கடலோர மாவட்டத்துல எதிர்பார்க்கப்படுது. ஒரு நவம்பர் மாதத்துல மழை வந்தா எப்படி இருக்குமோ அது போலதான் நமக்கு வானிலை முழுமையா மாறப்போகுது. மழை வருவதற்கான அறிகுறியே தற்போதைக்கு இல்லாம இருந்தாலும் பாருங்க எந்த அளவுக்கு ஒரு கடுமையான கனமழை வரப்போகுது அப்படின்னு. இது நவம்பர் மாதமா இல்ல செப்டம்பர் மாதமா அப்படின்னு கேட்கிற மாதிரி மழை பொழிவு கடலோர பகுதிகளில் இருக்க போகுது. மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம், அதி கனமழையும் பெய்ய போகுதுங்க. கிட்டத்தட்ட 15ல இருந்து 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் உறுதியாகியிருக்கு கடலோர பகுதிகளில். ஒரு மிகவும் ஒரு மோசமான ஒரு தீவிர கனமழையானது அடுத்து வரும் நாட்கள்ல பதிவாக போகுது. இது ஏதோ தற்செயலா வரக்கூடிய மழை கிடையாது, ஏதோ திடீர்னு வர மழை கிடையாது. நீண்ட நாட்களாக நம்ம சேனல்ல டேட் அனௌன்ஸ்மெண்ட், அதாவது தேதி அறிவிப்பு அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டே தான் வரும். நீங்க போய் பாருங்க, கடந்த வானிலை அறிக்கையெல்லாம் எடுத்து போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளா இந்த செப்டம்பர் மாதத்துல இந்த தேதியில தான் நமக்கு மழை வரும் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு தகவலை நம்ம சொல்லி கொண்டு வருகிறோம். அப்படியே தான் நமக்கு நடக்க போகுது. வருகிற நாட்களில் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாகும். நவம்பர்ல எப்படி நமக்கு மழை இருக்குமோ அது போலதாங்க செப்டம்பர்ல இருக்க போகுது. ஒரு வடகிழக்கு பருவமழையில வரப்போகிற மழை போலவே இந்த தென்மேற்கு பருவமழையில ரொம்ப தீவிரமாக இருக்கும். 10 மாவட்டங்கள் மிக கடுமையான மழை பொழிவு மற்றும் மிக கனமழையாக எதிர்பார்க்கலாம். முதல்ல நீங்க லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ எல்லாருமே தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வரும் நாட்கள்ல மழை பொழிவு ரொம்ப அதிகம். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. எல்லா மாவட்டத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் நீங்க தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எல்லா மாவட்டத்திலையும் கனமழை பெய்ய போகுது. தமிழகத்தில் 26 மாவட்டங்கள்ல கனமழை ரொம்ப கடுமையாக இருக்கும். ஒவ்வொரு மாவட்டத்தை சொல்லணும்னா அது ஆகிடுங்க, ஒரு நாள் முழுவதும் ஆகிடும். அதனால உங்களுக்கு சுருக்கமாக எந்த அளவுக்கு உங்களுக்கு சீக்கிரம் இந்த வானிலை அறிக்கையை சொல்லி முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நம்ம சொல்லி முடிக்கிறோம். கடைசி வரை வானிலை அறிவிப்புகளை நீங்க கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தமிழகத்தில் 26 மாவட்டங்கள்ல கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். இதுல 10 மாவட்டங்கள்ல மிக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்க போகுது. மிக கனமழைன்னு சொன்னா நமக்கு 12 சென்டிமீட்டர்ல இருந்து 16 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் உறுதியாக இருக்கும். ஏன்னா ஒரு கனமழைங்கிறது ஒரு 10 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு கனமழைன்னு வைத்துக் கொள்ளலாம்.
மிக கனமழைன்னு வரும்போது இந்த 12 சென்டிமீட்டர்லேருந்து 16 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகிற மாவட்டங்களில் ஒரு மிக கனமழைன்னு சொல்லுவோம். அதி கனமழைன்னு சொல்லும்போது 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழை வந்தாலே அது அதி கனமழை தான். தற்போதைய நிலவரப்படி நமக்கு 12 முதல் 16 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குங்கிறதுனால நம்ம மிக கனமழைன்னு சொல்ல போகிறோம். ஆகவே எந்தெந்த மாவட்டங்கள்ல மிக கனமழை அப்படிங்கிறத முதலாவது நம்ம பார்த்துருவோம். சென்னை, திருவள்ளூர்ல ஏற்கனவே 10 சென்டிமீட்டர்லாம் மழை வந்துருச்சு. கடந்த 2 நாட்களாக நல்ல மழை பொழிவு. சென்னையில வந்து குறிப்பா வட சென்னையில நல்ல மழை கிடைச்சிருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்திலும் நல்ல மழை பொழிவு 9 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் ஏற்கனவே சென்னையில மழை பெய்து கொண்டுதான் இருக்கு. இனிமேலும் நமக்கு மழை வரும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டத்திலும் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக பதிவாக போகுது. இந்த பகுதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக எதிர்பார்க்க முடியும். மிக கனமழையாக வெளுத்து வாங்கும். காலை நேரங்கள், பகல் நேரங்கள், மாலை மற்றும் இரவு நேரம் என நமக்கு வந்து நேரங்கள்லாம் நமக்கு வந்து இப்போ மழையில நம்ம குறிப்பிட முடியாது. எந்த நேரத்தில் நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால எல்லா நேரமும் உஷாரா இருந்துருங்க. ஏன்னா முன்பதாக நம்ம சொல்லுவோம் மாலை நேரங்கள், இரவு நேரங்கள் அப்படின்னு. வரும் நாட்கள்ல நமக்கு மழை பொழிவு பெய்யக்கூடிய நேரங்கள் காலையும் இருக்கலாம், பகல் நேரத்திலையும் மழை வரலாம், மாலையிலையும் நமக்கு மழை கிடைக்கலாம். அதே மாதிரி இரவு நள்ளிரவிலும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழையும் ரொம்ப தீவிரமாக பதிவாக போகுது. திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக வெளுத்து வாங்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர், தேன்கனிக்கோட்டை, மாரண்டஹள்ளி, ஒசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை வெளுத்து வாங்கும். வேலூர் மாவட்டம் முழுவதுமாக, அதே மாதிரி ராணிப்பேட்டை முழுவதுமாக, திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதுமாக கனம் முதல் மிக கனமழையானது தீவிரமடைந்து காணப்பட போகுது. ஆகவே இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு எச்சரிக்கையாக இருங்க. கனமழை பொறுத்தவரை எந்தெந்த மாவட்டத்துல பதிவாகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகள் தென் மாவட்டத்துல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் வரைக்கும் நல்ல மழை கிடைக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மிதமான மழை மட்டும் பதிவாகும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மிதமான மழை, ஓரிரு இடங்கள்ல கனமழையும் தீவிரமாக இருக்கும் தென் மாவட்டங்கள்ல. அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரியினுடைய மேற்கு பகுதி குந்தா, அவலாஞ்சியில கனமழையும் மற்ற இடங்கள்ல மிதமான மழையும், கோயம்புத்தூர் மாவட்டம் போத்தனூர், மேட்டுப்பாளையம், காரமடை உள்ளிட்ட இடங்கள்லாம் நமக்கு மிதமானதுலேருந்து கனமழையும், வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல கனமழை சற்று வலுவாகவும், தேனி, தென்காசி மாவட்டங்களிலும் மிதமான மழை தொடரும். ஓரிரு இடங்களில் மட்டும் கனமழையாக எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகள் மற்றும் மலை பகுதிகளில் கனமழையாகவும் மற்ற இடங்களில் மிதமான மழை பொழிவும் பதிவாக போகுது. ஆகவே நமக்கு டெல்டா, தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக காணப்படும். கடலோர மாவட்டங்கள் மற்றும் தாழ்வான பகுதிகள் எல்லாமே வெள்ள நீர் சூழ்ந்து காணப்பட போகுது. அதனால மழை தண்ணீர் பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் இருக்கும். சாதாரணமாக ஒரு 5 சென்டிமீட்டர் 6 சென்டிமீட்டர் பெய்தாலே எங்கு பார்த்தாலும் ஒரே தண்ணீராக இருக்கிறது. 15 சென்டிமீட்டர் மழைனா சும்மாவாங்க, அதிக மழை பொழிவு இருக்கும். அதே மாதிரி தாழ்வான பகுதிகள் இருக்கிறவங்க அலர்ட் ஆயிருங்க. சென்னை மக்களே, உங்களை நினைச்சுதான் ரொம்ப கவலையா இருக்கு. சென்னை, காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டத்தை நினைத்துதான் ரொம்ப கவலையாக இருக்கிறது. ஏன்னா மழை பொழிவு இங்க ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்க போகுது. அதனால கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாகவும் இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். தாழ்வான பகுதிகள்லாம் மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்படும் நண்பர்களே. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது மற்ற மாநிலத்தினுடைய நிலவரத்தை நம்ம பார்க்கலாம். ஆந்திர மாநிலங்கள் மற்றும் வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட இடங்கள், அதை தொடர்ந்து கர்நாடகா மற்றும் கேரளா மாநிலங்கள், தென்னிந்திய பகுதிகள் முழுவதுமாக தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை கணிசமாக நமக்கு தீவிரம் அடைய போகுது. இதுல தமிழ்நாட்டிலும் நல்ல ஒரு மழை கிடைக்கும். வடகிழக்கு பருவமழை எப்பங்க தொடங்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க. வடகிழக்கு பருவமழை அடுத்த மாதம் அக்டோபர்ல 3வது வாரத்துல தொடங்கிரும். அக்டோபர் 17க்கு அப்புறம் வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது படிப்படியாக தமிழகத்துல வலுவாக வீச ஆரம்பிச்சிரும். அக்டோபர் இறுதி மற்றும் நவம்பர் முதல் வாரத்துல மிக கனமழை மற்றும் அதி கனமழையாக கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். நவம்பர் 2வது வாரத்துல ஒரு புயல் சின்னமும், டிசம்பர் முதல் வாரத்தில் ஒரு புயல் சின்னமும் அடுத்தடுத்து உருவாக போகுது. நவம்பர் 2வது வாரத்தில் வரக்கூடிய புயல் சின்னம் சற்று வலுவானதாகவும், அதே மாதிரி கடந்த 3 ஆண்டுகளாக நமக்கு 90 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் வரைக்குமே நமக்கு வேகம் இருந்திருக்கும். ஆனா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா வரக்கூடிய புயல் சின்னங்கள் எல்லாம் சற்றே வேகத்தன்மை அதிகமாக கொண்டதாக இருக்கும். தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு வடகிழக்கு பருவமழை குறித்து உங்களுக்கு விளக்கமாக நம்ம அறிவிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சேனல்ல, அதாவது நம்ம ஸ்க்ரீன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல உங்களுக்கு ப்ராடக்ட்ஸோட அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கும். நிறைய பொருட்கள் படங்களை நீங்க பார்க்க முடியும். அதை கிளிக் பண்ணி பெஸ்ட் ஆஃபர்ல நிறைய பொருட்கள் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பெஸ்ட் ஆஃபர்ல நிறைய பொருட்கள் போயிட்டு இருக்கு. நீங்க வேணும் அப்படின்னா அதை வாங்கி பயன்பெறலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.